பெப்சி உமாவை அவ்வளவு சீக்கிரமா யாரும் மறந்துட முடியாதுங்க. இவங்க முதல் நட்சத்திர தொகுப்பாளி. அதுவும் ஒரே ப்ரோக்ராம்க்கு 15 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து தொகுப்பாளியா இருந்தாங்கிற புகழுக்குரியவங்க. சினிமால ஹீரோயின்களுக்கு நிகரா புகழ் பெற்றவங்க. இவங்க கிட்டக்கு எப்படியாவது ஒரு தடவாவது பேசிட மாட்டோமான்னு தமிழ்நாடே தவம் கிடந்துச்சு. அப்போதைய ஹீரோஸ்லாம் கூட உமா தங்களை கெஸ்ட் அழைக்க மாட்டாங்களான்னு காத்து கிடந்த காலம்லாம் உண்டு. முன்னணி நடிகர்கள் நடிக்க கூப்பிட்டோம், நான் ஒரு சோம்பேறி, அதனால படம்லாம் நடிக்க வராதுன்னு சொல்லி மறுத்துட்டாங்களாம். ஆனா எந்தவித அறிவிப்பும் இல்லாம புகழோட உச்சத்துல இருந்த போதே விலகி காணாம போயிட்டாங்க. கொஞ்சம் களத்துல இறங்கி விசாரிச்சு பார்த்தா அட சம்பந்தமே இல்லாத ஒரு தொழில இருக்காங்க உமா. பெப்சி உமா ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் கட்டிடத்துறை தொடர்பான ஒரு சர்வதேச நிறுவனத்துல தமிழ்நாட்டு பிரிவுக்கு அதிகாரியா இருக்காங்க. பல சேனல்களை வர மீண்டும் நிகழ்ச்சி நடத்த அழைத்தும் கூட அவங்க மறுத்துட்டாங்க. சும்மா அரட்டை அடிக்கக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாம் வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். உண்மையான காரணம் என்னன்னு விசாரிச்சா கொஞ்சம் அதிர்ச்சியான தகவலை தான் கொட்டுறாங்க. அதாவது சூரிய தொலைக்காட்சிக்கும் மூத்த தலைவர் குடும்பத்துக்கும் சிக்கலாகி தனியா ஒரு சேனல் துவங்கினாங்க தலைவர் குடும்பம். அப்போ சூரிய நிறுவனத்துக்கு வேலை பார்த்த பலர் அன்பான மிரட்டலுக்கு பயந்து அந்த டிவியை விட்டு வெளியில வந்து தலைவர் தொலைக்காட்சிக்கு மாறினாங்க. இவங்களால வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. காரணம் அப்ப தலைவர் ஆட்சி இருந்துச்சு. மிரட்டவோ விலை பேசவோ யாராலும் முடியாது. தம் மனசாட்சி எதை சரின்னு சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யறவங்க. அதனாலதான் வேற வழி இல்லாம சின்ன திரையில இருந்தே தன்னை விளக்கிக்கிட்டாங்கன்னு அப்போ பேசப்பட்டுச்சு. இப்பவும் அதுதான் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜெயா டிவி நிகழ்ச்சி தயாரிப்பாளருக்கும் இவருக்கும் நடந்த ஒரு சண்டை போலீஸ் கேஸ் ஆனதும் இதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க. லாஸ்ட் வீக் நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல இவரை பார்த்து சில பத்திரிகையாளர்கள்லாம் இவங்க கிட்டக்க பேசியிருக்காங்க. அப்ப அவங்க தனக்கு புகழ தேடி கொடுத்த சின்ன திரையை மறந்துடக்கூடாதுங்கிறத உறுதியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்களாம். புதிய கான்செப்டோட நல்ல நிகழ்ச்சி அமைஞ்சதுன்னா மீண்டும் சின்ன திரைக்கு வரக்கூடிய ஐடியா இருக்குதான் பெப்சி உமாவுக்கு. ஆனா இப்போ தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வேலைன்னு ஒரு நல்ல குடும்ப தலைவியா தன்னுடைய கடமைகளை செஞ்சுட்டு வராங்க பெப்சி உமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.